யோபுவின் புஸ்தகம் 29வது அதிகாரத்திலே 3வது வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 29வது அதிகாரத்திலே 3வது வசனம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் இருந்தது, பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். ஆமேன் சொல்லுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்று காலை வேளையிலே ஆண்டவர் இந்த இரக்கம் செய்யும் வரை உம்மையே என்கிற இந்த ஜெபத்திலே இன்றைக்கு நமக்காய் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், அவர் கொடுக்கிற வெளிச்சத்திலே நீ இருளை கடந்து போவாய். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இங்கே ஆண்டவருடைய மனுஷன் சொல்லும் போது சொல்லுகிறார், தேவன் எனக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கட்டளையிட்டார். என்னை சுற்றி இருளா இருந்தது, நான் பார்க்க முடியாமல் இருந்தது. என்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் எந்த இடத்திலே கால் வைப்பது, என்ன செய்வது, எங்கே போவது என்று தவித்து கொண்டிருக்கும் போது, திகைத்து கொண்டிருக்கும் போது, என்னை சுற்றி பெரிய இருள் இருக்கும் போது திடீரென்று ஒரு வெளிச்சம் எனக்கு நேராய் அடிக்கப்பட்டது. என்னுடைய இருள் எனக்கு வெளிச்சமாய் மாறி அவர் அருளின வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போனேன் என்று பக்தன் சொல்லுகிறான். நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு இந்த செய்தியிலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே சுற்றி ஒருவேளை ஒரு இருள் இருக்கலாம். உங்களுக்கு முன்பாக இருக்கிற பாதை உங்களுக்கு தெரியும், ஆனால் பிரயாணம் செய்ய முடியவில்லை. எங்கே போவது, என்ன செய்வது, ஒரே இருளான ஒரு காரியம். என்னை சுற்றி பயங்கரமான இருட்டா இருக்கிறது, நான் என்ன முயற்சி எடுக்கிறது என்று தெரியல. இந்த காலகட்டங்களிலே கிட்டத்தட்ட 2 வருடமாய் 3 வருடமாய் ஏற்பட்ட பலவிதமான பிரச்சனையினாலே என்னை சுற்றி எல்லாமே இருளாய் இருந்தது. ஒரு நாள் நான் வெளிச்சத்திலே நடந்தேன், ஒரு நாள் எனக்கு முன்பாக இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரிந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாமே எனக்கு இருளா இருக்குது. நான் என்ன செய்ய போறேன், எப்படி நடக்க போறேன்? அப்படிப்பட்ட கேள்விக்குறியோட வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த 21 நாட்கள் ஜெபம் முடியும் முன்னாடி கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் பிரகாசிக்கும். என் தேவன் ஒளியானவர், என் தேவன் வெளிச்சமானவர். அவர் உங்களுக்கு நேராக அந்த வெளிச்சத்தை அனுப்பும் போது நான் நம்புகிறேன், உங்களை சுற்றி இருக்கிற அந்த இருளை நீங்கள் அழகாய் கிருபையாய் அவருடைய பிரசன்னத்தோடு நீங்கள் தாண்டுவீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நான் அருளும் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவாய். பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பேர் இப்படிப்பட்ட ஒரு இருளான அனுபவத்திற்குள்ளே கடந்து போனார்கள். நீங்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்த அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து வாசிக்கும் போது அவன் ஒரு மிகப்பெரிய இருளை சந்திக்கிறான். அவனை அரெஸ்ட் பண்ணி ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படியாய் அவனை கொண்டு போகிறார்கள். போகிற வழியிலே அவர்கள் கடலிலே பெரிய ஆபத்திற்குள்ளாகிறார்கள். அந்த கப்பல் உடைகிறதுக்கு ஒரு பெரிய சூழ்நிலை. அந்த அவர்களுக்கு விரோதமாய் அடிக்கப்படுகிற காற்று நிற்கவே இல்லை. இரவிலே என்ன செய்வோம், இனி என்ன செய்வது என்று, அதான் வேதம் சொல்லுது, தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை யாருக்குள்ளேயும் இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த நேரத்திலே தான் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சம் அவனுடைய அருகாமையிலே வந்து நின்று சொல்கிறது, பவுலே, இதை இந்த பிரயாணத்தினுடைய வருத்தத்தை குறித்து நீ பயப்படாதே, நீ ராஜாவுக்கு முன்பாக நிற்க வேண்டியது இருக்கிறது. அதனால் இந்த இருளை நீ கடந்து போவாய். உன்னோடு கூட இருக்கிற எல்லாருமே நான் அருளும் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவார் என்று அன்றைக்கு ஒரு தூதன் தட்டி கொடுத்து சொன்னது போல இன்றும் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு முன்பாக இருளை கடந்து போகிறதற்கு, இந்த பெரிய பிரச்சனையை கடந்து போவதற்கு, இந்த பெரிய வியாதியை கடந்து போவதற்கு, இந்த பெரிய பண நெருக்கத்தை கடந்து போவதற்கு, இந்த பெரிய குடும்ப சூழ்நிலையை கடந்து போகிறதற்கு ஆண்டவரை தேட தேட கர்த்தரே ஒரு வெளிச்சத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி, இந்த இருளை நான் துக்கத்தோடு கடந்து போவேனோ, இந்த இருளை நான் பயத்தோடு கடந்து போய்வேனோ, இந்த இருள் என்னை சேதப்படுத்தி விடுமோ. ஆனால் ஆவியானவர் கரத்தை பிடித்து சொல்கிறார், இல்லவே இல்லை, இந்த இருளை நீ மிக சுலபமாய், நீ மிக சுலபமாய் இந்த இருளே இல்லாத அளவிற்கு கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி இந்த இருளை சுலபமாய் தாண்டுவாய் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென் சொல்லுவோம். விசுவாசிக்கிறவங்க கைகளை மேல உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுவோம். இப்பொழுது இது உங்களுக்கு ஒரு இருளான காலம். கர்த்தர் அந்த காலத்துல தான் நடத்துறாரு. எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு டிசைட் பண்ண தெரியல, எனக்கு எந்த முடிவெடுக்கவும் தெரியல, என்னுடைய இருதயம் அங்கலாய்க்கிறது. பாஸ்டர், இந்த வார்த்தை எனக்காக தான் பேசுகிறீர்கள், என் பிள்ளைக்காக தான் பேசுகிறீர்கள், எனக்கு எதையுமே கணிக்க முடியல, நான் எவ்வளவு வெளிச்சத்தில் நடந்த ஆள். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இல்லை, கர்த்தருடைய வெளிச்சம் உங்களை தேடி வரப்போகிறது. நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். முழு பலத்தோட சொல்லுங்கள், இயேசுவே நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன், நீங்க அருளுகிற வெளிச்சம் என்மேல் பிரகாசிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆமேன் சொல்லுவோம். நீங்கள் ராஜாக்களின் புஸ்தகத்திலே வாசிக்கும் போது ஊழியம் செய்த ஊழியக்காரனுடைய மனைவி அந்த ஊழியக்காரன் ஒரு பெரிய கடன் சுமையை அவருடைய தலையின் மேல் சுமத்தினான். கடன் வாங்கினவர்கள் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் அடிமையாக கேட்கிறார்கள். அந்த தாயாருக்கு சுற்றி ஒரே இருள், என்ன முடிவெடுக்கிறது என்று தெரியல. தன்னுடைய பணத்தை கொடுப்பதற்கு அவர்களுக்கு நிவர்த்தி இல்லை. அப்போதான் தீர்க்கதரிசியை பார்த்து ஓடுறாங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல. என் பிள்ளைகளை நான் இழக்க முடியுமா? என்னை சுற்றி ஒரு பெரிய இருள் இருக்கிறது, நான் இதை எப்படி கடந்து போக போகிறேன்? இதை கடந்து போகிறதற்கு என்னிடத்துல ஒரு பலனும் ஒரு வருமானமும் எனக்கு இல்லை. அந்த நேரத்தில் தான் ஊழியக்காரன் மூலமாய் ஆண்டவர் ஒரு பெரிய வெளிச்சத்தை அவருடைய வாழ்க்கையிலே அனுப்புகிறார். வேதம் சொல்லுகிறது, அந்த தாயாருடைய மிகப்பெரிய கடன் சுமை, மலையை போல் இருக்கிற கடன் சுமை, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து விடுவேனோ என்று நினைத்தார்கள். ஆனா அந்த ஒரே ஒரு வெளிச்சம் தன்னுடைய கடனை முழுவதுமாய் மாற்றி தன்னுடைய பிள்ளைகளை தப்புவிக்க பண்ணினது போல நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் சேவிக்கிற ஆண்டவர், நான் வணங்குகிற ஆண்டவர் உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உங்களுக்கு அனுப்பி, ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை அனுப்பி, ஒரு பாதையை உங்களுக்காய் கர்த்தர் ஏற்பாடு செய்து இந்த இருளை நீங்கள் சுலபமாய் கடக்க போகிறீர்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். யோசேப்புனுடைய வாழ்க்கையிலே 15 ஆண்டுகளுடைய இருள். ஆனா அந்த இருளை சாதாரணமான ஒரு மனிதனால் கடக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கைகளும் கால்களும் விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பலவிதமான சூழ்நிலையை சந்தித்தான். ஆனால் அந்த இருளிலே, அந்த இருளை கடப்பதற்கு அவனுக்கு கர்த்தர் வெளிச்சமாயிருந்தார். அவன் சோர்ந்து போகும் போதெல்லாம் கர்த்தர் அவனை தேற்றினார். மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, 40 ஆண்டுகள் ஒரு இருள், என்ன செய்வதென்று கூட தெரியவில்லை, எதை டிசைட் பண்ணணும்னு தெரியல, அவனுடைய வாழ்க்கையை குறித்து யோசிக்கவே தெரியல, அவன் நினைக்கவே இல்லை இப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு நான் வருவேன், என் சூழ்நிலை இப்படி மாறும் என்று அவன் கனவுல கூட நினைக்கல. ஆனால் அந்த 40 ஆண்டுகளுடைய இருளை கர்த்தர் தாண்டும்படியாய் ஒரு மிகப்பெரிய பலனை கர்த்தர் தந்தார். நான் நம்புறேன், இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தரை கர்த்தர் யோசேப்பை போல உங்களை இப்படி நடத்தலாம், உங்களை மோசேயை போல கர்த்தர் உங்களை நடத்தலாம். பாஸ்டர், நான் இப்படி ஆகணும்னு நினைக்கல, நான் இப்படி வரும்னே நினைக்கல, எனக்கு ஒரு சம்பந்தமே இல்லாத இடத்துல நான் அடிக்கடி வெளிச்சத்தை பார்ப்பேன், என்ன ஆண்டவர் ரொம்ப அழகா நடத்துவாரு. நான் ரட்சிக்கப்பட்ட புதுதில், ஆண்டவரை தேடின புதுசுல நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவன், எங்கு போனாலும் எனக்கு வெளிச்சமா இருக்கும், எந்த இடத்துலையும் எனக்கு இருளே இருக்காது. ஆனா இப்போ என்னை சுற்றி இருள் இருக்கிறது, இதை நான் எப்படி தாண்டுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? என் கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்து சொல்கிறார், நான் உனக்கு வெளிச்சமா இருப்பேன், நான் உனக்கு வெளிச்சமா இருப்பேன். என்னாலே என்னாலே நான் அருளும் வெளிச்சத்தினாலே நீ இருளை கடந்து போவாய். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நான் அருளும் வெளிச்சத்தினாலே நீ இந்த இருளை கடந்து போவாய், இந்த பிரச்சனையை நீ கடந்து போவாய். கர்த்தர் நம்மை கடக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.